எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த பிஸி ஷெடியூலில் மாரி சார் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் சார் அண்ட் முக்கியமாக ரெண்டு பேர் நிலாபாரதி அவர்களும் நம்ம கவிமொழி அவங்களும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யூபிஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃப்ளைன் கலர்ஸில் பாஸ் பண்ணி இன்றைக்கி டிஎன்ஏ ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து எங்களுக்கு பெருமை ஸோ ஆன் தி ஹாஃப் ஆஃப் அவர் வீட்டிங் நான் நன்றி சொல்லியிருக்கேன் அண்ட் முக்கியமாக டிஎன்ஏ பற்றி நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன் ஆனால் இங்கே மாரிசர் வந்துட்டு வேற ஒரு பாம்பு போட்டு போயிட்டாங்க பரியரும் பெருமா பரதேசி முடிச்சுட்டு என்ன நடந்ததுன்னு தெரியல நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தது டூ மெனி திங்ஸ் ரன்னிங் ஆன் மெஹெட் பட் நான் இன்னொன்று சொல்கிறேன் சார் லாஸ்ட் டேக்கேட்ல நான் பார்த்த ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸில் பரியரும் பெருமாள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் சார் ஸோ நான் அந்த பரியரும் பெருமாள் மிஸ் பண்ணதில் எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை ஏன்னா கதிர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு எனக்கு சீக்கிரம் அடுத்த சொல்லி சார் ஸோ மற்றபடி நம்பிக்கை பொறுத்த வரைக்கும் முத வந்து என்கிட்ட நெல்சன் சார் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே அம்பேத்கர் எனக்கு ஃபோன்லேயே சொல்லிட்டாரு அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரமாதமான கதையாக கேட்டேன் அப்படி ஒரு லைன மட்டும் சொன்னார் ஆ ஓகே சார் அப்படின்னு சொன்னேன் பட் நான் டைட்டில் கேட்கல என்ன டைட்டில் எதுன்னு சொல்ல நெல்சன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்துட்டு அவரோட படங்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு ஃபாஸ்டேஸ் ஃபிலிம்ஸ் எடுக்கிற டைமில் ரொம்ப ஸ்லோவாக அவங்க இமோஷனை நிறுத்தி நிறுத்தி சொல்லக்கூடிய டேரக்டரில் நெல்சன் சார் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் என்ன கதை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி ஸோ நான் ஒரு ஃபேமிலி டிராமா இல்லை வேறு மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு படம் சொல்லுவார் என்று நினச்சி உட்காந்தேன் அப்போது உட்காரும்போது இந்த படத்தோட டைட்டில் டிஎன்ஏ அப்படின்னு சொன்னார் நான் உடனே ஓகே டிஎன்ஏ இது ஜெனெட்டிக்கு அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனாக அங்கேருந்து டிஎன்ஏ பிடிச்சி அந்த மாதிரி எதுனா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் பட் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிஎன்ஏ வந்து திவ்யா அண்ட் ஆனந்த்க்கான ஒரு கதை அதுதான் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ திவ்யாவோட கேரக்டர் நிமிஷா பிளே பண்ணுறாங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க அண்ட் ஆனந்தோட கேரக்டர் நான் ப்ளே பண்ணுறேன் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இந்த படம் டோட்டலாக பண்ணுறதுக்கே ஏன்னா இது தெரியல ஒவ்வொரு படம் போது ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த படம் நான் போகும்போது ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டோட ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனேன் அண்ட் அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயம் இம்ப்ரோவைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது சில படத்தில் வந்துட்டு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நடக்கும் இந்த படத்தில் நிறைய எனக்கு தெரிஞ்சு நானும் நிமிஷம் ஒரு ஷார்ட் நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கழிச்சு அந்த டைலாக்ஸ் முடிஞ்சிடும் பட் அதுக்கப்புறம் நிமிஷா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்க நானும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தேன் அப்படியே ஒரு கவுண்டர் பேண்டர் போயிட்டே இருந்தது ஒரு நாற்பது செகண்ட் ஆயிடுச்சு அந்த ஷார்ட்டு அண்ட் அந்த ஷார்ட் போய் உட்காந்து பார்க்குறோம் அவ்வளோ அழகாக இருக்குது ஏன்னா அந்த பதினஞ்சு செகண்ட் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணது பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணது எல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக தெரிஞ்சது எங்கள் கண்ணுக்கு அண்ட் நெல்சன் சார் அதை அப்படியே வந்து படத்தில் வச்சுருக்காங்க டெய்லரையும் அந்த ஷார்ட் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும் உட்காந்து கட்டி பிடிச்சி அது ஒரு ஷார்ட் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் அண்ட் இந்த படம் மட்டும் சில படத்துக்கு இது ஒரு அமையும் பொதுவாக ஒரு கதை கேட்ட பிறகு ஒரு மூணு நாலு மாதம் ஆகும் ஒரு படம் ஷூட்டிங் போடுறதுக்கு எல்லா க்ரூ எல்லா செட் ஆகிறதுக்கு பட் இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல எல்லாமே டக்கு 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 அமைஞ்சுது ஏன்னா வரும்போதே வந்துட்டு திவ்யா கேரக்டருக்கு யார் யோசிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்பேஸே கிடையாது ஏன்னா நிமிஷாதான் திவ்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம் ஸோ நிமிஷா இல்லைன்னா வேற யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னாலும் யோசிக்க கூட முடியல அந்த கேரக்டர் மாரிஷர் சொன்ன மாதிரி ரொம்ப ரைட்லி சொன்னார் நிமிஷாவை பார்த்து இந்த கேரக்டர் எழுதுறாங்களா இல்லை இந்த கேரக்டர்னால நிமிஷா வந்து உட அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணதால அது என்னான் சாச்சு எனக்கு தெரியல பட் வாட் எவர் படத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து டக்கு டக் டக்கு செட் ஆயிடுச்சு ஸோ காஸ்ட் ஆகட்டும் க்ரூ ஆகட்டும் அண்ட் மியூசிக் டேரக்டர் கேட்டோம் மியூசிக் டேரக்டர் யார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவர் சொன்னார் இந்த மாதிரி நான் எஃப்எம்எம் பேக்ரவுண்டு எனக்கு மியூசிக் பற்றின சென்ஸ் இருக்குது நான் மியூசிக் டேரக்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுன்னு ஒரு ஃபைவ் நேம்ஸ் சொன்னார் இதுதான் ஒரு மியூசிக் டேரக்டர் அப்படின்னு சொன்னார் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல பட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்து புதுசாக இருந்தது ஃபைவ் மியூசிக் இண்டிபெண்ட் மியூசிக் டேரக்டர்ஸ் பண்ணுறாங்க அண்ட் அவங்களோட பாட்டு பாடுங்கள்ல பா பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன் ரொம்ப அருமையாக இருக்கும் அண்ட் அவங்க வாய்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ ஐ சட் ஓகே ஃபைன் சார் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ட் எல்லாமே கரெக்ட் அமைஞ்சு ரெண்டே மாதத்துக்கு நாங்கள் எல்லாருமே ஷூட்டிங் போயிட்டோம் அதுக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு எங்கள் ப்ரொடியூசர் அம்பேத்கரோட சப்போர்ட் தான் அவர் இல்லாமல் நடந்துகிட்டே நடந்துட்டார் ஏன்னா அவ்வளோ ஒரு பேஷனட் உள்ள ஒரு அண்ட் அந்த பேஷனால் தான் என்னன்னு தெரில எல்லா நல்ல கதையும் அவர் கம்பெனிக்கு தான் போகுது அண்ட் இப்போ ஒரு இந்த படம் தாண்டி நெக்ஸ்ட் ஃபிலிமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் மற்றபடி எனக்கு வந்து இந்த படத்தில் மற்ற காஸ்ட் ஆகட்டும் ரமேஷ் ஆகட்டும் ரமேஷ் வந்துட்டு எனக்கு இமைக்கானொடிகள் டைம்ஸ்லேருந்து தெரியும் ஸோ ஒரு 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 க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்ணுவோம் ஸோ அண்ட் மற்ற காஸ்ட் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் ஒவ்வொருத்தருக்கு சொல்ல தப்பாக நினச்சிக்க வேண்டாம் வெட் ஐ தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் ஃபிம் அண்ட் முக்கியமாக நான் நெல்சன் சார் பற்றி சொல்லி ஆகணும் எதிர் சொன்னாலே இந்த மாதிரி அவர் டென்ஷனே ஆகாது ரொம்ப காமான ஒரு டேரெக்டரை அப்படின்னு சொல்லி சொன்னார் நம்ம சுகமணேஸ்வரசன் ஓ எது நெல்சிங் சார் ஒரு ஒர்க்கமோ வெட்டமோ சார் நான் ஒர்க் பண்ண நெல்சன் சார்லாம் அதுக்கு கண்டு மாதிரி உள்ளாது வெட்டு ஒன்று ரெண்டு கூட இருந்தார் ஹாவிங் சென்ட் அட் ஒன் ஆர் ஒன் ஒன் பியூட்டிஃபுல் மைண்ட் அவருக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன் கதை எல்லாருமே எழுதலாம் பட் கேரக்டர்ஸ் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதோ இல்லை ரொம்ப அது அது வந்து ரொம்ப யோசிக்கணும் ஒரு கேரக்டர் இருந்தது எங்கள் கேரக்டர்ஸை வந்து அவ்வளோ அழகாக இருந்து எழுதியிருந்தாரு ஸோ நாங்கள் செட்டுக்கு போகும்போதே விவசாய் போட்டு விவனு அங்கே வந்து எதனா பண்ணணுன்னாலும் இம்ப்ரவைசேஷனில் தான் போகுமே தவிர என்ன பண்ணுறோங்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எந்த ஆர்டிஸ்ட் மைண்டில் இருக்காது ஸோ அந்த விதத்தில் நாங்கள் நெல்சன் சருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார் படம் நரேட் பண்ண பிறகு எனக்கு வந்து இந்த படம் எப்படி வரும் இது அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது ஒரு நல்ல படமாக உங்களுக்கு எடுத்து தருவேன் உங்கள் கெரியருக்கு இது ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி அண்ட் எங்கள் டீமில் வந்து பொதுவாக இந்த ஆடியோ லான்ச்சு இல்லை இந்த மாதிரி லான்ச் எவெண்ட்ஸ்க்கு வந்தால் ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் சரி படம் ரிலீஸ் ஆகும் போகுது இன்னும் பத்து நாள் என்ன ஆக போது தெரில ஆடியன்ஸ் நம்ம அளவுக்கு அவங்களும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஃபியூர் இருக்கும் பட் என்னமோ தெரில ஐ திங்க் ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் டீம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் தைரியம் இருக்குது ஒரு சின்ன சென்ஸ் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது என்னென்னா ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ அந்த விதத்தில் வி வெரி வெரி ஹாப்பி அது சொல்லி நான் நம்புகிறேன் அண்ட் முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா ட்ரஸ்ட் நம்பிக்கை நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஃப்ரெண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட் மேலே வைக்கிற நம்பிக்கை ஒரு காதலன் காதலி மேலே வைக்கிற நம்பிக்கை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் மேலே வைக்கிற நம்பிக்கை ஒரு மனைவி அவங்க கணவன் மேலே வைக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கைனால அவனால் எந்த அளவுக்கு அவனை புஷ் பண்ணிக்க முடியும் இந்த நேம் ஆஃப் லவ் அதுதான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் டீன் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அண்ட் அந்த விதத்துல ஒரு ஒரு நல்ல படம் எடுத்துருக்கோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஐ ஹோப் அண்ட் ஃப்ரீ தட் இங்கே எல்லாருக்குமே பிடிக்குங்கிறது நான் நம்புகிறேன் அண்ட் டுவெண்ட்டி படம் ரிலீஸ் ஆகுது எங்கள் படம் இனிமேல் உங்கள் படம் ஆகிடும் ட்வெண்ட்டி எய்த்க்கு அப்புறம் ஐ ஹோப் அண்ட் ஃப்ரீ தட் இந்த படம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் எல்லாருக்குமே அமையணும் அது அண்ட் முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜன் சார் சென்பமூர்த்தி சார் ரஜ்ஜயன் ஃபிலிம்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் வாங்கின ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்துக்கும் எல்லாருக்குமே இது ஒரு வெற்றி படமா அமையணும் அண்ட் எல்லாருக்குமே இந்த படம் நல்லதாகணும் அப்படின்னு சொல்லணும் நினைவு நினைக்கிறேன் அண்ட் முக்கியமாக ஒருத்த பத்தி நான் சொல்லி ஆகணும் திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் அதுக்கான கரெக்டான மேடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் நிறைய யங் டேலண்ட்ஸை வந்துட்டு குரோ வளர்த்துக்கிட்டுருக்கிறாரு சந்தோஷ் சார் அண்ட் ஒரு நல்ல படம் வந்து பண்ணியிருக்கோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருந்து நாங்கள் அவங்ககிட்ட இல்லை யார்கிட்ட போய் ப்ளே பண்ணாலும் இன்றைக்கி இருக்கிற இண்டஸ்ட்ரி ஐ திங்க் நல்ல காண்டென்ட்டாக அவங்களோட கான்டென்ட்டாக இது பண்ணிக்கிட்டு அதை ப்ரொமோட் பண்ண பார்ப்பாங்க அண்ட் ஐ திங்க் டிஎன்ஏக்கு அது நடந்திருக்கு அப்படின்றது நான் ஆனஸ்ட்டாக ரொம்ப நம்புறேன் ஸோ மற்றபடி எங்கள் படம் இங்கேயுமே உங்கள் படம் ஆயிரம் வந்து இன்ட்ரேஸ்ட் பண்ணுறோம் ஸோ குடியரசு சீக்கிரம் தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகும் ஃபேமிலிஸோடு வந்து பாருங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் இதாக கேப்டன் ஆஃப் தி ஷிப் நம்முடைய இயக்குநராக ஒரு பெரிய கேரக்டர்னு நினைக்கிறோம் ஏன்னா இது மாரி நிறைய படங்கள் வாட்ஸாக ஒரு நாள் கொடுத்து கொடுத்துருக்காங்க நெல்சன் வெங்கடேஷன் சார் அவர்களையும் நன்றிங்க சில நொடிகளில் முடிச்சுடுறேன் நேரம் இல்லை ரொம்ப லேட்டாக இந்த ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி லேட்டாக முடிக்கிறதுக்கு முதல்ல என் சாத்தில் மன்னிப்பு நம்ம நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் உங்கள் நேரத்தில் ஒதுக்க நன்றி நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் என்னுடைய அம்மா செலிங் அவங்க ஒரு மதர் ரெண்டு குழந்தைங்களை தனிப்பட்ட முறையை வளர்த்தாங்க இந்த படம் பண்ணும்போது அடிக்கடி ஞாபகம் நான் எங்கள் அம்மாவை நான் நினைவு அப்புறம் வாய்ப்பு நான் நான் நினைவு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுறேன் அதுக்கப்புறம் இந்த படத்துடைய படம் இந்த படத்துடைய ரொம்ப அவர் இல்லை அவருக்கும் என்னுடைய நன்றி வந்து இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அம்பீத்குமார் அவருக்கு ஒரு சிறந்த ப்ரொடியூசர்னு சொல்கிறதோட ஒரு சிறந்த மக்கள் நான் சொல்லுவாங்க தினமும் தொகுதிக்காக காலையிலேருந்து சென்னையிலேருந்து வந்தவாசி இருக்கு வந்தவாசியை அவர் விசிட் பண்ணாத ஒரு நாள் கூட நம்ம இல்லை ரெண்டு மூணு நாள் நம்ம வந்தவாசியில் கூட சந்திச்சிருக்கேன் தொகுதியோடு இவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பார்க்க முடியாது எனக்கு ஆசை இருக்குது இந்த படத்தினுடைய கையை நான் அவரோட சொல்லி அவர் தான் எல்லாருக்கும் சொன்னாரு அந்த வகையில் படத்தினுடைய வாய்ப்பும் இதற்கான ஒத்துழைப்பும் கொடுப்பாரு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் ஆடியோ வாடியல சொல்லி சொல்கிறேன் அஞ்சு பேர் வித்தியாசமான சாங்ஸ் பண்ணியிருக்காங்க டெய்லி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க இன்னும் சில படிக்கலாம் பண்ணியிருக்காங்க எனக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தோணுச்சு இது உறுதுமையாக இருந்தார் வெளியாக பேசுட் இவ்வளோ ரவுஃபா மேம் பத்தியோட மேம் ரெண்டு பேருக்கு நன்றி இந்த ப்ராஜெக்டை எடுத்து ஒழுங்காக எங்களுக்கு குவாடினியூட் பண்ணி முடிச்சு கொடுத்த விட்டார் பவித்ரா அப்படிங்கிற நன்றி அஞ்சு கம்போசர்ஸ் ஐ கேம் ஃபார் வெரைட்டி எனக்கு அது கிடச்சிது ஒவ்வொருத்தோட ஒர்க் பண்ணதும் உங்களுக்கு புக்கில் வந்து சாப்பிட் படிக்க முடியும் நீங்கள் பேசுகிறப்படி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன் உங்கள் அஞ்சு பேரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்துக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோப் தேவைப்பட்டுச்சு அதுக்காக நான் அவருடைய கடவுள் என்னன்னு சொல்லுவாங்க சார் அவருடைய முதல் படத்துலேருந்து நான் நான் பண்ணியிருக்கேன் ஒவ்வொரு பாடலும் எனக்கு ஒரு ரொம்ப அவர் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாலாவது ஒரு படத்துக்கு தான் அவ்வளோ ஒர்க்ன்ற அந்த சூழல் வச்சு இன்னொரு நாள் அதை பற்றி தெளிவாக பேசுகிறேன் மாறி ரெண்டாயிரத்தி பதினாறு ஹெல்ஃபோன் கேட்டேன் பதினாலு பதினெட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு நான் வந்து ஆஃபீஸில் என் ஆஃபீஸில் வந்து ஒரு படத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் நானும் என் ஒய்ஃபும் படத்தை பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு மாறிய வந்து அது வரைக்கும் இலக்கிய வேலைகள்ல பார்த்திருக்கேன் இல்லாத ஒரு விகடத்தையும் இருக்கேன் அப்படிதான் எனக்கு மாறி மாறி ஒரு முகமுட் பார்த்தேன் ஒரு முகமோட தெரியாத ஒரு மனுஷன் ஒரு படத்தை பார்த்துட்டு அதை பாராட்டு மனசை பதிந்துட்டு இருக்காங்க அப்புறம் வராடா ஒரு படம் நான் பல காரணங்களும் ஒரு முக்கியமான காரணம் ஏதோ ஒரு மேடையில மாறிக்கிட்டு ஒரு இஸ்லாமிய தலைத்தறிவோ இஸ்லாமிய பெண்குளத்தை பத்தி ஏன் பேச மாட்டேங்க அப்படின்னு நான் வீட்டுக்குள்ளேயே போனிருக்கேன் அப்படின்னு ஒரு பதிவு நான் ஓரளவுக்கு அதை பார்த்தது நல்லா சரி நம்ம தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால எனக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அதையும் மீறி வெளியேற மாலை ரிலீஸ் உள்ள ப்ரீமியர் ஷோ அப்படின்னு போர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்கிறேன் நான் அங்கே போயிருந்தேன் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இல்லாமல் பரபரப்பு போகிறோம் நர்வஸ் வரும் அந்த முதல் படத்தில் அந்த டென்ஷனில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு தேட்டர்லாம் நூற்றி நூற்றி ஏழு தேட்டர்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஆரம்ப நிமிடம் அந்த நொடியை நான் பார்த்துருக்கேன் மாலியுடைய அந்த நர்வஸான ஒரு சூழலை பார்த்துருக்கேன் இன்னைக்கு மாறி இருக்கக்கூடிய நம்ம உயிரம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் திருப்தியும் நம்பிக்கை உண்டு நான் இந்த விழாக்கு இன்னைக்கு வந்து நன்றி அப்புறம் இயக்குநர்கள் இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் நான் ரொம்ப எனக்கு அது ஒரு நம்பிக்கை எந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்வாங்க ராஜமுகர் எங்களுக்குள்ள ஒரு அழகான நட்பு நட்புற ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதனால நான் அதை பத்தி வீட்டாக தான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அறம் அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற நேர்மையை மூணுக்கும் நான் வந்து ரசிக்கணும் அவருடைய படங்களுக்கு இந்த விழாவை வந்து சிறப்பிச்சு மின்றி அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்லை நிமிஷம் இல்லைன்னா இந்த படம் இல்லை மற்ற யார் வேணாலும் இந்த படத்தை எடுத்துக்கலாம் அதர்வா இல்லைன்னா இந்த படம் இல்லை நிமிஷம் ஆகலாம் இந்த படம் இல்லை மற்ற எந்த வேரியபிள்ஸும் நீங்கள் ஆட்களை ஃபில் பண்ணிக்கலாம் அது ஏன் அப்படிங்கிறது நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மீடியா நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை நான் அதிகமாக அப்படி எடுத்துக்கோங்க உங்களுடைய கோட ஆரக்டர் நாகராஜ் இந்த படத்தை எவ்வளோ மனித சந்தோஷமாக இருக்குது அவருக்கு நன்றி சீனியர் ஆக்டர்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே இருப்பீங்க

நினைக்கிறேன் பெயர் நேரம் படிக்கணும் ரொம்ப டைம் உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது இந்த படத்தில் அப்லோட அப்லோட் அப்லோட் ஆயிருக்கும் அஞ்சு கம்போசஸும் அழகான அஞ்சு பிரதமான பாடங்கள் கொடுத்திருக்காங்க கார்த்திக் நேதா உமா தமிழ் ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு பிரமாண படித்திருக்காங்க இதை பத்தி நான் தனிப்பட்ட முறையில் நான் பேசுறேன் சூழல் நினைக்கிறேன் இந்த படம் என்ன முழு திருத்தி என்னோட இந்த மூன்று படங்களுக்கு மாறுபட்ட படமாகவும் அதே நேரத்தில் ஒரு டைரக்டராக என்னோட தோல் நான் காம்பரமைஸ் பண்ணாத ஒரு படமாக இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் முடிக்கணும் என்றேன் நன்றி தேங்க்யூ